காமதேனு சிறுகதை. ஆசிரியர் சு. சமுத்திரம் அவர்கள். தலையிலே ஒரு அம்பாரம் புல் கட்டோடும் அதன் மேல் கவிழ்த்து வைக்கப்பட்ட மண்வெட்டி காம்பை ஒரு கையில் பிடித்தபடியும் இன்னொரு கக்கத்திற்குள் அகத்திக்கீரை கட்டை விலாவோடு சேர்த்தபடியும் முத்துலிங்கம் அந்த ஓலை வீட்டுக்குள் ஆவேசமாக வந்தான். மண்வெட்டியை அவன் தூக்கி போட்ட வேகத்தில் அது முற்றத்தில் பள்ளம் பறித்தது. வெள்ளை வெளேர் என்று பனை நாரால் இருபுறமும் இறுக்கி கட்டப்பட்டதால் நடுவிலே துருத்தி கொண்டு இருந்த பச்சை பசேல் என்ற புல்கட்டு மேளம் போலவே தோன்றியது. இதனால் தானோ என்னவோ கம்மாக்கரையில் உலா போட்ட புது பணக்கார பயல்கள், என்னடா முத்துலிங்கம் தலையில மேளத்தை சுமந்துக்கிட்டு போற, அதை வயிற்றுலெல்லாம் தொங்க போடணும் என்று கிண்டலும் கேலியுமாக கேட்டிருக்கிறார்கள். புல்கட்டை இறக்க முத்துலிங்கம் கைகளை அதன் மேல் போட்டபோது அந்த பயல்களின் கிண்டல் அவன் காதில் பல மடங்காக இப்போது ஒலித்தது. நளினமாக இறக்க போன புல்லை இரண்டு கரங்களாலும் தூக்கி பிடித்து பொத்தென்று போட்டான். போதா குறைக்க மேளம் அடிப்பதற்கு முன்பாக அந்த மேளத்தை தடவி பார்ப்பார்களே, அந்த மாதிரியான தடவல் ஓசையோடு புல்கட்டு சத்தம் போட்டு கீழே விழுந்தது. அந்த சத்த அதிர்ச்சியில் செருவை பக்கம் குஞ்சுகளோடு மேய்ந்து கொண்டிருந்த கோழி கள்ள பிராந்து வந்து விட்டதாக நினைத்து குஞ்சுகளுக்கு அபய குரல் கொடுத்து அவற்றை தம் இறகுகளுக்குள் உள்வாங்கிக் கொண்டது. தொழுவத்தில் கட்டப்பட்டு இருந்த கன்றுக்குட்டி மா என்றது. குங்கும சிவப்பான அதன் உடம்பிலே ஆங்காங்கு தோன்றிய வெள்ளை புள்ளி கோலங்களும் அதன் மதர்ப்பான பார்வையும் கன்றுக்குட்டியை மான் குட்டி போல காட்டியது. முத்துலிங்கம் அதன் அருகிலே வழக்கம் போல சென்று அதன் முகத்தை நிமிர்த்தி மோவாயில் தடவ விடாமல் உஷ் என்று தன் பாட்டுக்கு ஓர் உதட்டு பிதுக்கல் ஓசையை எழுப்பியபடி தொழுவத்தை ஒட்டி கட்டப்பட்ட திண்ணையின் மேட்டிலே கேழ்விறகு, சோளம், தினை போன்ற தானிய வகைகளை திரித்து மாவாக்கும் திருவல் மேல் போய் உட்கார்ந்தான். கீழே உள்ள அகன்ற வட்டக்கல்லின் மத்தியில் நேராக இருந்த இரும்பு கம்பியில் பொருத்தப்பட்ட சின்ன வட்டக்கல்லின் மேல் ஒரு காலை தூக்கி வைத்தபடி தலையிலே செம்மாடு போல பாம்பு பெட்டி மாதிரி வட்ட வட்டமாக மடித்து வைத்திருந்த துண்டை எடுத்து நீளமாக்கி உதறினான். பிறகு அதனால் வேர்வை துளிகளை துடைத்து கொண்டான். தொழுவத்து கன்றுக்குட்டி எனக்கு புல் முக்கியமல்ல, நீதான் என்று சொல்லாமல் சொல்லுவது போல புல்லும் அவனும் தனியாக பிரிந்தபோது அது அவனையே பார்த்து அவன் நடந்த இடம் நோக்கி பார்வையை நகர்த்தி இப்போது முகத்தை தெற்கு புறமாக திருப்பி மா மா என்றது.
பெரிய ஓலை வீட்டிலே பெருச்சாளி பிடித்த காலை அழுக்கி பிடித்தபடி முடங்கி கிடந்த திருமலையம்மா மகனுக்கு கஞ்சி ஊற்றி கொடுக்க கும்பாவை எடுத்துக்கொண்டு எழுந்தாள். எழுந்தவள் மகன் புல்லை எடுத்து அழியில் போடாமல் திருவல் மேல் உட்கார்ந்து இருப்பதை அதிசயமாக பார்த்தாள். பின்னர் நடு முற்றத்துக்கு வந்து நின்றபடி அவனிடம் கேட்டாள், புல்லை எடுத்து கண்ணுக்குட்டிக்கு போட்டா என்னடா? போட்டா போச்சு, என்ன அவசரம்? ஏண்டா ஒரு மாதிரியா இருக்க? ஒன்றும் இல்லை. சரி, கஞ்சி குடிக்கவா? கஞ்சியும் வேண்டாம் கிஞ்சியும் வேண்டாம். திருமலையம்மா மகனையே பார்த்தாள். இப்போது பாருமா, உன் மகன் என்னை பார்க்க மாட்டேங்கிறான் என்பது மாதிரி அவளிடம் முறையீடு செய்வது போல கன்றுக்குட்டி மா மா என்று கத்தி தாயையும் மகனையும் மாறி மாறி பார்த்தது. அதன் வயிறு கொழுக்காய் கிடப்பதை பார்த்தாள் திருமலையம்மா. உரக்க கத்தினாள், ஏய் கமலசுந்தரி, எங்கெல்லாம் தொலைஞ்ச? அண்ணனை புல்கட்டோடு பார்த்ததும் வீட்டுக்கு வெளியில் வேப்ப மரத்துக்கடியில் பதுங்கி கொண்டிருந்த கமல் சுந்தரி இருக்கவும் முடியாமல் எழுந்து இருக்கவும் முடியாமல் தவித்தாள். சீக்கிரமா தோட்டத்துக்கு வா, ரெண்டு பேருமா சேர்ந்து புல் வெட்டினால் கொஞ்சத்தை விற்கலாம் என்று சொல்லிவிட்டு அண்ணன் அதிகாலையிலேயே போய்விட்டான். அவளுக்கேனோ போக மனமே இல்லை. அதுவும் +2 படித்துவிட்டு தோட்டத்துக்கு பூ பறிப்பதற்கு போவதற்கு பதிலாக புல் பறிக்க போக அவளுக்கு மனதில்லை. அண்ணனிடம் சொல்லவும் பயம். பொதுவாக உம் என்றாள். ஆனால் போகவில்லை. இப்போது அவன் முகத்திலே விழித்தால் பார்வையாலேயே எரிப்பான், எள்ளும் கொள்ளுமாக வெடிப்பான். என்ன செய்யலாம்? தில்லை அம்மாவின் சத்தம் கூடிக்கொண்டே இருந்தது. கமலசுந்தரி கமலசுந்தரி என்று அவள் வேக வேகமாக கத்தியது கமலசுந்தரி என்று ஒலிக்காமல் சுந்தரி கமலம் என்று கூட ஒலித்தது. மகள்காரி எழுந்தாள். இன்னும் போகவில்லையானால் அம்மா அங்கேயே வந்து 8 ஊருக்கு கேட்கும்படி கத்துவாள், கண்டபடி திட்டுவாள். திட்டு என்பது அவளுக்கு புட்டு மாதிரி. வயசுக்கு வந்த மகளாச்சே என்று கூட பார்க்க மாட்டாள். கமலசுந்தரி நகர்ந்து நகர்ந்து நடந்து நடந்து வீட்டுக்குள் காலடி எடுத்து வைத்தாள். அண்ணனை பார்க்காமல் முகத்தை வேறு புறமாக திருப்பி கொண்டு உள்ளே போக போனாள். பதுங்கி பதுங்கி வந்தவள் அண்ணனின் பார்வை படாமல் இருப்பதற்காக தலையை சாய்த்து கொண்டையால் முகத்தை மறைத்தபடியாக வந்தவள் ஆச்சரியப்பட்டாள். அவளை எதேச்சையாக பார்த்த முத்துலிங்கம் பேசாமல் இருந்தான். அவளை கோபமாக பார்க்காமல் கேட்காமல் முற்றத்திலே வெட்டப்பட்ட குரோதமாக மண்ணை விழுங்கிக் கொண்டு இருப்பது போல தோன்றிய மண்வெட்டியை அணில் மாதிரி பார்த்தான். கமலசுந்தரி மகிழ்ச்சி தாங்க முடியாமல் குதித்து நடந்த பொழுது அம்மாக்காரி அண்ணனின் குறையை தீர்த்து வைத்தாள். எங்கெல்லாம் போன மூதேவி, உடம்பு மட்டும் வயசுக்கு வந்துட்டா போதுமால, வெளியில என்ன பண்ணின? இந்த புத்தியால தானே உன் அப்பனை 3 வயசுலேயே துள்ள துடிக்க விழுங்கிட்ட. இவன் கவர்னர் மவன், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். நீயாவது அந்த வாயிலா ஜீவனுக்கு புல்லை எடுத்து போடேன். நாம மட்டும் சாப்பிட்டா போதுமா? கமலசுந்தரி அம்மாவை சட்டை செய்யாமல் புல் கயிற்றை அவிழ்க்க போனாள். இதற்குள்ளாக திருமலை அம்மா சின்ன வீட்டிற்குள் போய் சோள கஞ்சியையும் வேக வைத்த அகத்தி கீரையும் கும்பாவிலே கலந்து 4-5 மிளகாய்களை உப்பு கொத்தையும் கையிலே பிடித்தபடியாக மகனிடம் வந்தாள். திருவோலை விட்டு இறங்கல, இந்தா. எனக்கு கஞ்சி வேண்டாம்னு உன்கிட்ட ஒரு தடவை சொன்னா போதாது? இன்னைக்கு உனக்கு என்னல வந்துட்டு? இனிமே என்ன வரணும்? என்ன ஊரு என்ன பயலுக, நம்மால் இனிமே ஒரு நொடி கூட இந்த ஊரில் இருக்க முடியாது. என்னடா விஷயம் சொன்னா நீ மட்டும் என்ன பண்ணிவிட போற? சொல்லி தொலைல. எல கவுக்கண்ணி, புல்ல ஏன் அழுக்கி வெளியில போடுற? ஒழுங்கா போடு மூதேவி. எல முத்துலிங்கம் சொல்லுடா, அம்மா கிட்ட சொல்லாம யாருக்கிட்ட சொல்லுவ? முத்துலிங்கம் கைகள் இரண்டையும் முஷ்டிகளாக்கி அவற்றை ஒன்றோடு ஒன்று குத்த வைத்து கொண்டான். உதடுகளை பிதுக்கி கொண்டான். பிறகு கோபாவேசமாக ஒப்பித்தான். தோட்டத்தில் இருந்து நான் பாட்டுக்கு சிவனேன்னு இந்த சுமையோட வரேன். மெட்ராஸ்ல இருந்து அம்மன் குடைக்காக ஊருக்கு வந்திருக்கானுல்ல சிவசைலமும் தங்கமுத்தும், இவன்களும் படிச்சுக்கிட்டு வேலை வெட்டியே இல்லாமல் ஊரில் காலித்தனமாக சுத்துற மேலே தெரு ராமையா மவனும் மொச்சைக்கொட்டை மவன் பிள்ளையாரும் சும்மா கரையில் நின்று என்னை பார்த்து முகத்தை ஆட்டி ஆட்டி காட்டி இளக்காரமாக சிரிச்சாங்க. அப்புறம் மெட்ராஸ் பயல் தங்கமுத்து பேண்ட் சட்டை போட்ட திமிரில் என்னடா மேலத்தை தலையில் சுமந்துக்கிட்டு போறேன்னு கேட்குறான். என் தலை விதி, இந்த பயலுகளுக்கு எல்லாம் நான் இலக்காரமாக போயிட்டேன். திருமலையம்மா கொதித்து கேட்டாள். அவள் போட்ட கூச்சலில் இரு காதுகளிலும் தொங்கிய தடயங்கள் குதித்து குதித்து ஆடின. யார் ஊரில் இருந்து ஆட்டுக்குட்டியை தூக்கிக்கிட்டு போய் சந்தையில் விற்றுட்டு மெட்ராஸுக்கு ஓடுனானே, அதான்டா தெக்கு தெரு கடாயை திருட்டுத்தனமாக பிடிச்சிட்டு ஓடுன அந்த பயலா உன்னை பார்த்து இந்த மாதிரி கேள்வியை கேட்குறான். நீ அதுக்கு என்ன பதில் சொன்ன? என்னத்த சொல்ல, என்னோட நிலைமை அவனை அப்படி சொல்ல வைக்கிது. ஏல பேசாமையா வந்த? இந்த உடம்ப வச்சுக்கிட்டு சும்மா தான் வந்தியாக்கும். அந்த வந்தட்டி பயம் அவனை நாக்க பிடுங்கிறது மாதிரி 4 வார்த்தை கேட்காம பேசாம வந்திருக்கான் பாரு. இந்த பயலுகளுக்கு சொல்லி காட்டப்படாத, செய்து காட்டணும். கடவுளா பார்த்துத்தான் அண்ணனை இந்த மாதிரி லெட்டர் எழுத வச்சிருக்காரு. இன்னைக்கே இன்னைக்கே மெட்ராஸ் போக போறேன். மளிகை கடை போட்டு இல்லைன்னா கோணி கடை போட்டு இந்த பயலுக கண் முன்னால் பேண்ட்டும் சட்டையும் உடுத்தி வரேன் பாரு. நம்மால் ஒரு நொடி கூட இந்த ஊரில் இனி இருக்கவே முடியாது. திருமலை அம்மா அதிர்ந்து போனாள். ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமலே ஸ்ருதி குறைந்து பேசினாள்.
கொசுவுக்கு பயந்து கோட்டை கட்டணமாக்கும். அந்த பயல் அற்பனுக்கு பவுசு வந்தால் அர்த்த ராத்திரியில காடை பிடிப்பாங்கிற கதை மாதிரி பேசிட்டான். விட்டு தள்ளு. சிறுக்கி மவன் மேளக்காரன்ல சொல்லிட்டான். மேளம் அடிக்கிறதும் ஒரு தொழில் தானடா. நீ கூலிக்கு கமலை அடிக்கலையா? உழவு உழ போகலையா? அது மாதிரி அதுவும் ஒரு தொழில் தாண்டா, விட்டு தள்ளு. சந்திரனை பார்த்து நாய் குலைச்சே என்ன ஆகும்? என்ன ஆகுமோ? நான் சந்திரன் மாதிரி மின்னி காட்ட போறேன். என்னை அவங்க பார்த்துட்டு வேட்டை நாய் மாதிரி குலைக்கப்படாது, சொறி நாய் மாதிரி குன்னி போகணும். திருமலையம்மா மகனை வாயகல பல் விலக பார்த்தாள். அவன் பேச்சின் உள்நோக்கத்தை புரிந்து கொண்டாள். சுருள் சுருளான முடியோடு, மாநிற மேனியோடு, பெரிய மனித தோரணையோடு, எலும்பும் தோலும் வேறு வேறானவை என்று சொல்ல முடியாதபடி அந்த மனுஷனைப் போலவே இறுகி போயும் எழில்பட்டும் தோன்றிய மகனையே திக்கு முக்காடி பார்த்தாள். இப்பத்தான் அவனுக்கு பால் கொடுத்தது மாதிரி இருக்குது. எப்படி வளர்ந்துட்டான். வளரட்டும். ஆனால் வளர வளர புத்தி ஏன் கட்டையா போவது? அவளுக்கு நெஞ்சு சுட்டது. உணர உணர வாய் சூடாகியது. மூத்த மகனை திட்டினாள். அந்த நொறுக்குவான் குடும்பத்தை காப்பாத்துவான் அவனை காலேஜில் படிக்க வச்சேன். கடைசியில் அவன் குடும்பத்தை பிரிக்கத்தான் படிச்சிருக்கான். இதுவரையிலும் பொறுமையாக இருந்த முத்துலிங்கம் இப்போது பூகம்பம் போல வெடித்தான். ஏம்மா, என்னை பற்றி வேணுமானா பேசு. அண்ணனை பற்றி பேசினா கெட்ட கோபம் வரும். பெருசாக படிக்க வச்ச மாதிரி பேசுறியே, கவர்மெண்ட் பணத்தில் தானே அவன் படித்தான். கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க வேலை கிடைச்சதும் கஷ்டத்தை நீக்கிறதுக்கு பதிலாக கஷ்டப்பட்ட தங்கள் குடும்பத்தையே நீக்கிற காலம் இது. கீழே திரு பெருமாள் பாண்டி அப்பன் அவனோட ஆஃபீஸுக்கு போயிருக்கும்போது அவரை வேலைக்காரன்னு அடுத்தவங்க கிட்ட சொன்னானாம். அந்த மாதிரியா நம்ம அண்ணன் மாசா மாதம் 200 ரூபாய் அனுப்புகிறான். 4000 ரூபாய் சேர்த்து வச்சுக்கிட்டு என்னை மெட்ராஸில் கடை போட சொல்லி கூப்பிடுறான். அவனை போயா இந்த கேள்வி கேட்குற? உனக்கு அவன் உபகாரம் செய்யறதால அண்ணன். ஆனால் எனக்கு அவன் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் பிள்ளைங்கிறத மறந்து விடாதல. ஒரு வருஷமாக அவனை பார்க்க முடியாமல் நான் படுற பாடு உனக்கு என்ன தெரியும்? நான் பெத்த பிள்ளை என் கண்ணுக்குள்ளே நிற்கான். இந்த சமயத்தில் உன்னையும் விட்டுட்டு நான் எப்படியடா இருக்க முடியும்? உன்னை யாருமா இருக்க சொல்கிறது? உன்னையும் தங்கச்சியையும் வர சொல்லித்தான் லெட்டர் போட்டான். மெட்ராஸில் ஒரே குடும்பமாக இருக்கலாம்ல? கேக்கியா? நீ தான் வரமாட்டேங்க.
எருது நோவு காக்கைக்கு என்னடா தெரிய போகுது? இந்த ஊரையும் வீட்டையும் நிலத்தையும் விட்டுட்டு போக முடியுமா? யாருக்காவது நிலத்தை குத்தகைக்கு விட்டு விடலாம். வீடு சும்மா கிடக்கட்டும், பெரிய பங்களா பாரு. அறிவில்லாமல் பேசாதல. நீங்கள்லாம் எனக்கு பிள்ளைகள்னா நம்ம வயலும் தோட்டமும் எனக்கு என்னை பெத்த அப்பா அம்மா மாதிரி. உனக்கு அது வெறும் மண்ணா தெரியலாம், ஆனால் எனக்கு அது பூமாதேவி. என்னை சின்ன வயசில் தாங்கிக்கிட்ட முத்து பல்லாக்கு. இதே மாதிரி தான் இந்த வீடும். உனக்கென்னமோ இது மண் சுவரும் பனை ஓலையுமா தெரியலாமானா எனக்கு இதுதான் உசுறு. என் மவராசாவும் நானும் கொஞ்சி குலாவின கோவில் இது. நீங்கள்லாம் பிறந்த இடம் இது. அதோ நிற்குதே வேப்பமரம், அதுதான் உங்களோட தொட்டில் தாங்கின ஸ்ரீதேவி. இதையெல்லாம் விட்டுட்டு மெட்ராஸுக்கு வாரதை என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியாத. நீ நினைக்கண்டாம். அப்படி நினைக்கிற என்னையாவது போக விடேன். என்னை விட்டுட்டு உன்னால் இருக்க முடியுமாடா? நீ உன் அம்மாவை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு கல்யாணமாகி வந்தியே, அப்புறம் அந்த வீட்டை பற்றி நினச்சியா? அது மாதிரி தான் எல்லாமே. ஒரு மாதத்துக்கு மெட்ராஸில் உன்னை பார்க்க முடியலையேன்னு கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் சரியாயிடும். சரி, இன்றைக்கே நான் போக போகிறேன். அண்ணன் இன்னொரு பேருக்கு 50 ரூபா அனுப்பி என்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கான். அவர் பணமும் கையுமா நிற்கிறார். தில்லையம்மா தள்ளாடினாள். அவனை தளர்வோடு பார்த்தாள். 55 வயதிலே கருப்பு புடவையில் பட்டறை சட்டம் போல படர்ந்த உடம்பும் குவிந்த முகமும் விசாலமான மார்பும் நீண்ட கை கால்களுமாக கம்பீரத்தோடு காட்சியளித்த தன் உடம்பை குறுக்கியபடியாக மகனை விடாது பார்த்தாள். அவன் இப்படி பேசிய பிறகு அவள் எப்படி பேசுவது? பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்பது எவ்வளவு சரியா போச்சு. 15 ஆண்டுக்கு முன்னாலேயே அந்த மனுஷன் துள்ள துடிக்க ஒரு வார காய்ச்சல்ல இருந்த இடம் தெரியாம கட்ட மண்ணா போன பிறகும் நண்டும் சிண்டுமா இருந்த இதுகளையெல்லாம் எப்படியெல்லாம் வளர்த்தேன், பெரியவனை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். இதோ எதுவுமே நடக்காதது மாதிரி கல்லூலி மங்கியா பார்க்குற இவளையும் படிக்க வச்சேனே. பூமி பொய்யான போது கூலி வேலைக்கு கூட போயிருக்கேனே. அந்த மனுஷனை தான் கடைசி வரைக்கும் பார்க்க முடியல. அவர் தந்த பிள்ளைகளையாவது கடைசி காலத்தில் கண் குளிர பார்த்துட்டு போகலாம்னு இருந்தா இவன் கண்மண் தெரியாமல் பேசுகிறானே. தாலி அறுத்தவள் என்கின்ற இளக்காரத்தில் சொத்தை பறிச்சுக்கிடலாம்னு பல பயலுவ வம்பு சண்டைக்கும் வரப்பு சண்டைக்கும் வந்தப்ப இந்த சொத்தை எப்படியெல்லாம் காப்பாத்தினேன். இப்போ அவங்கெல்லாம் மரியாதையா என்னை பார்க்குற காலத்தில் இவன் அவ மரியாதையா பார்க்குறானே. என் மன்னவன் உலாத்தின இந்த வீட்டை எப்படியெல்லாம் தினமும் கையெடுத்து கும்பிடுறேன். வெறும் மண்ணையும் சுவரையுமே நான் இப்படி பார்க்கும்போது நான் இவனுங்களையெல்லாம் எப்படி பார்த்திருப்பேன்?
என் வயத்துல மண்ணை அள்ளி போட்டுட்டு போறேன்னு சொல்கிறானே. போவட்டும், பட்டாதான் தெரியும். அடியே மாரியம்மா, என்ன வார்த்தை பேசி வச்சிட்ட? தில்லையம்மா மகனை மௌனமாக பார்த்தாள். பிறகு தொழுவத்துக்கு போய் கன்றுக்குட்டியின் அருகில் சாய்ந்து கிடந்தாள். முத்துலிங்கம் இன்னும் கஞ்சி குடிக்காமல் இருப்பதை பார்த்துவிட்டு, ஏ கமலசுந்தரி, அவனை கஞ்சி குடிக்க சொல்லல என்று சொல்லவும் அவள் மறக்கவில்லை. கமலசுந்தரி சொல்லவில்லை. முத்துலிங்கம் சாப்பிடவில்லை. மெல்ல எழுந்தான். பெரிய வீட்டுக்குள் போய் கொடியில் கிடந்த கரை போட்ட 4 முழ வேட்டியை கட்டிக்கொண்டான். அண்ணன் எடுத்து கொடுத்த ஸ்லாக்கை போட்டுக்கொண்டான். இதர துணிகளை ஒரு கைப்பைக்குள்ளாக திணித்தபடியாக வெளியில் வந்தான். கமல் சுந்தரி அண்ணனின் கைப்பையை பிடுங்க போனாள். அவன் அவள் கையை பிடித்தபடியாக பேசினான். கமலசுந்தரி, அம்மாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கல. போன வருஷம் குளம் பெருகலை, இந்த வருஷம் பெருக போகிறதா இல்லை. மானம் பார்த்த பூமியில் என்ன பண்ண முடியும்னு அம்மாவுக்கு தெரிய மாட்டேங்குது. தீனி போட முடியாமல் உழவு மாட்டையும் விற்று பசுமாட்டையும் வித்தாச்சு. கட்டாந்தரையாக கிடக்கிற நிலத்தை நம்புனா நாம் கட்டாந்தரையாக போக வேண்டியது தான். அண்ணன் ஏன் போறேன்னு அம்மாவுக்கு புரியாட்டாலும் உனக்கு புரியும். உன்னையும் ஒரு நல்ல இடத்துல சேர்க்கணும்னா நான் இந்த இடத்துல இருக்கப்படாது. ஏமல அழுவுற? நான் எனக்காக மட்டுமா பேசுகிறேன் போகிறேன்? உனக்காகவும் போகிறேன். அம்மாவை நல்லா பார்த்துக்க. நானும் கடை போட்டுட்டா மாதம் மாதம் இன்னும் அதிகமாகவே பணம் அனுப்புவோம். எம்மா, நான் போறேன்மா. உன்னத்தான். எம்மா, எம்மா. மகன் பேசுவதை கேட்க மறுத்து, அவனை பார்க்க மறுத்து சொட்டு சொட்டாக கண்ணீர் கன்றுக்குட்டியின் தலையிலே தெறிக்க கீழே கிடந்த புல் குவியலையே திருமலையம்மா பார்த்து கிடந்தாள். மகன் சத்தம் ஒலிப்பது நின்றதும் படபடத்து பார்த்தாள். போய்விட்டானோ என்பது போல பரபரப்பாக பார்த்தாள். அவள் ஏறிட்டு பார்த்தபோது முத்துலிங்கம் அம்மாவை பார்த்தபடியாக நின்றான். தாயால் தாழ முடியவில்லை. மகனுக்கு முன்னால் வந்து மன்றாடினாள். நான் சொல்றத நல்லா கேளு ராசா. குளம் பெருகலதானானா குத்தாலத்து சித்தார கொண்டு வர கால்வாய் வெட்டுறாங்க. அடுத்த வருஷத்துல இருந்து குளம் பெருக போகுது. பூமியில பொண்ணு விளைய போகுது. சொல்றத கேளுடா. சரி, இந்த ஒரு வருஷம் வரைக்குமாவது போறேன். திருமலை அம்மா மகன் முகத்தை பார்த்தாள். அந்த மனுஷன் மாதிரி அது உறுதிப்பட்டு கிடந்தது புரிந்து கொண்டாள். அவனை தடுக்க முடியாது. அவள் தனக்குள்ளே வெம்பி தன்னை மீறி தாவி வந்த வார்த்தைகளை பல் கட்டி சிறையிட்டாள். கண்களை மூடிக்கொண்டாள். முத்துலிங்கம் குரலிட்டான். போறேம்மா.
திருமலை அம்மா விம்மலோடு வெடித்தாள். போறதே போற, போயிட்டு வரானாவது சொல்லிட்டு போடா. அடியே ஆயிரம் கண்ணுடையாள் மாரியம்மா, ஞாபகம் இருக்காடி உனக்கு? 20 வருஷத்துக்கு முன்னால இப்ப துளுற இவன் வயத்துல அவதிப்படுத்துறான்னு உனக்கு மாவிளக்கு ஏத்துறதா கோயிலில் வந்து நேர்ந்தேன். நீயும் இந்த பயலை பொறுமையாக்கி தந்த. அதுக்கு பிறகு இவன் 4 மாசத்துல வயத்துக்கு வெளியே இருந்தாலும் என் வயத்துக்குள்ள இவன் ஒரேடியா மீள முடியாம உதைக்கிற மாதிரி இருக்குதே. உனக்கு என்ன தாயே குறைய வச்சேன்? முத்துலிங்கம் அழுதுவிட்டான். இன்னமும் அங்கேயே நின்றால் தலை அடித்து அழுவோம் என்று பயந்து ஓடிவிட்டான். வெளியேறிவிட்டான். மெட்ராஸை பார்த்து ஒரு மாதம் ஓடியது. திருமலை அம்மா மலைப்பிலிருந்து விடுபட்டு பாச பிடியிலிருந்து விடுபட முடியாமல் இருந்த வேளை வெளியூருக்கு ஏதோ ஒரு துஷ்டி கேட்க போய்விட்டு வருகின்ற வழியிலே கன்று குட்டிக்கு புல் வெட்டி கொண்டு வீட்டுக்கு சுமையோடு திரும்பிக் கொண்டு இருந்தாள். தோட்டத்திலே அவளால் நிற்க முடியவில்லை. சரல் குவியலில் மகனின் தோற்றம். கமலை கிடங்கிலும் அவனே. தென்னை மரத்தை பார்த்தால் அங்கேயும் அவன் தொத்தி கிடக்கிறான். திருமலை அம்மா புல்லிதழ்களால் கண்ணீரை துடைத்தபடி வீட்டுக்குள் வந்து முன்பு மகன் போட்டது மாதிரியே புல்கட்டை வேகமாகவே போட்டாள். எதேச்சியாக திருவோலையை பார்த்தவள் திடுக்கிட்டாள். கமலசுந்தரி அண்ணன் மாதிரியே உட்கார்ந்தபடி இருந்தாள். ஒரு கையிலே நோட்டு கத்தைகள், இன்னொரு கையிலே ஒரு கடிதம். திருமலையம்மா இப்போது மகளை அதிகமாக திட்டுவதே இல்லை. அவளையே மகனாகவும் பாவித்து கொண்டிருந்தாள். மகளிடம் அழாக்குறையாக புலம்பினாள். எப்பாடி, வர வர என்னால் 5 மைல் ஒழுங்காக நடக்க முடியலை. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. அண்ணன்மார் என்ன எழுதியிருக்காங்க? மெட்ராஸில் எப்படி இருக்காங்களாம்? எவ்வளவு ரூபாய் அனுப்பியிருக்காங்க? கமலசுந்தரி அம்மாவை பார்க்காமலே பதிலளித்தாள். சின்ன அண்ணன் கடை போட்டுட்டானாம். தனியாக ஒரு வீடு எடுத்து சமைச்சு சாப்பிட்றாங்களாம். என் படிப்பு வீணாயிடக்கூடாதாம். மெட்ராஸுக்கு நானும் போகணுமாம். டைப்பிங்கில் சேரணுமாம். அண்ணன் எனக்கு வேலை வாங்கி கொடுத்து விடுவானாம். டிக்கெட்டுக்கும் சேர்த்து பணம் அனுப்பியிருக்காங்க. நாளைக்கு வடக்கு தெரு சீமை அம்மா மகனை பார்க்க மெட்ராஸ் போக போகிறாங்களாம். நானும் அவங்களோட போகணுமாம். முடியும்னா உன்னையும் கூட்டிக்கிட்டு வர சொல்லி எழுதியிருக்காங்க. அம்மாக்காரி கத்தினாள். உன்னாலையும் முடியாது என்னாலையும் முடியாதுன்னு எழுதிடு. என்ன நினைக்காங்க முட்டா பயலுவ? ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்க்க துப்பில்ல, வேலை பார்த்து கொடுப்பாங்களாம். வேலை. அம்மாவுக்கு தண்ணி கொண்டு வால. கமலசுந்தரி ஒரு செம்பு தண்ணீரோடு அம்மாவை நெருங்கினாள். அம்மாவிடம் சாவகாசமாக கேட்டாள். அப்படின்னா நீ வரலையாம்மா?
நீ சொல்றத பார்த்தால் நானும் மெட்ராஸ் போறதுன்னு தீர்மானிச்சுட்டேன். உனக்காகத்தான் காலையிலிருந்து காத்திருக்கேன். சீமை அம்மாவை பார்க்கணும். நீயே ஒரு முடிவுக்கு வந்த பிறகு எனக்கு எதுக்கு அவ காத்திருக்கணும்? என்னம்மா நீ, உன்ன மாதிரியே நானும் இந்த மண்ணில் புரண்டு வயல்ல விழுந்து உருப்படாம போகணுமா? படித்ததுக்கு அர்த்தம் இல்லாம கிடக்கணுமா? யோசிச்சு பாரு. எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைக்க வேண்டாமா? மெட்ராஸில் டைப் கற்றுக்கிட்டா நல்ல வேலையாவது கிடைக்கும். இந்த வீட்டையும் மாட்டையும் எத்தனை நாளைக்கு சுத்துறது? இந்த ரெண்டோட என்னையும் சேர்த்துக்கடி. என்னை ஏன் விட்டுட்ட? சொல்கிறத நல்லா கேளுடி. என் தலைகீழாக விழுந்தாலும் நான் வரவே மாட்டேன். சிங்கத்துக்கு வாலா இருக்கிறத விட நாய்க்கு தலையா இருக்கிறதே மேலு. இதைத்தான்ல நான் விரும்புகிறேன். எதை வேணும்னாலும் விரும்பு, நான் போகக்கூடாதுன்னு மட்டும் விரும்பாத. சரி, சீமையம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். எனக்கு சேர்த்து டிக்கெட்டு எடுக்கும்படி பணம் கொடுத்துட்டு வரணும். திருமலையம்மா திகைத்தாள். கடைசி பெண் என்பதால் 3 வயது வரைக்கும் தன்னிடம் பால் குடித்த மகள் காட்டிய முதுகையே பார்த்தாள். அவளை மாதிரியே உடல் வாகு, பவுன் நிறம், அச்சடித்தது போன்ற உடம்பு மகள்காரி. தன்னை திரும்பி பார்க்காமலே வாசலை தாண்டி குதித்து எம்பி நடப்பதை பார்த்தாள். திருமலை அம்மாவுக்கு எல்லாமே பொய்யாய், பழம் கதையாய், மாயையாய் தோன்றின. வீடு மட்டுமல்ல, தானும் வெறுமையாக தெரிந்தது. தனிமையில் தவித்தாள். மனதிலே இனம் தெரியாத பயம் கவ்விக்கொண்டது. மகள் அப்போதே போய்விட்டது போல அவள் உள்ளம் சூனியப்பட்டது. தலையிலே கை வைத்தாள். எவ்வளவு நேரம் ஆடாமல் அசையாமல் இருந்தாளோ. திடீரென்று ஒரு குரல் அவளை ஆட்டுவித்தது. மா மா மா. திருமலை அம்மா கன்றுக்குட்டியை பார்க்கிறாள். முட்டுகளில் கையை ஊன்றியபடி எழுந்து முற்றத்துக்கு வந்து கொஞ்சம் புல்லை உருவி தொழுவத்துக்கு போகிறாள். கன்றுக்குட்டியின் வாயில் அதை திணிக்கிறாள். அந்த பேசத் தெரியாத உயிரோ புல்லை தின்னாமல் அவளையே பார்க்கிறது. அவள் கையை முகருகிறது, முகத்தை நகர்கிறது. அவள் முகத்தை நாக்கால் தடவுகிறது. ஒரு நாள் முழுவதும் நீ எங்கே போன என்பது போல அவளை மாறி மாறி செல்லமாக பொய் முட்டு முட்டுகிறது. திருமலை அம்மாவுக்கு அந்த கணத்தில் எல்லாமே மறக்கின்றன. சூனிய மனதிற்குள் சுக்கில பாசம் பாய்கிறது. அவள் தாய்மையை தூண்டுகிறது. மறுபிறவி எடுக்காமலே அவளை காமதேனுவாக்குகிறது. இதுவும் நான் பெறாமல் பெற்ற பிள்ளை, என்னை விட்டு போக நினைக்காத பிள்ளை, போக மறுக்கும் பிள்ளை. திருமலை அம்மா அந்த கன்றுக்குட்டியின் கழுத்தை தன் முகத்தோடு சேர்த்து கொள்கிறாள். கண்ணீரால் அதன் முகத்தை குளிப்பாட்டுகிறாள். அதன் நெற்றியிலும் கழுத்திலும் மாறி மாறி முத்தமிட்டு கொண்டு இருக்கிறாள். அன்பானவர்களே, சு. சமுத்திரம் அவர்கள் எழுதிய காமதேனு சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.